அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ இந்த வீடியோ பதிவில் ரெண்டு தகவல் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக ஒரு கிளிப் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்க பதில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பதில் வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா எல்லாருமே அந்த கேள்வி அடிக்கடி கேட்கறனால இதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிற மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து குரூப் டூவில் இந்த தமிழ் வினாத்தாள், ஆங்கில வினாத்தாள் இது வந்து பார்த்தோன்னா அதுக்குள்ளே ஒரு முரண்பாடு இருந்துச்சு. அது கொஸ்டினோட லெவல் வந்து கொஞ்சம் முரண்பாடு இருந்துச்சு. ஸோ அதனால் நார்மலைசேஷன் மெத்தட் வந்து செலெக்ஷன் ப்ராசஸில் கொண்டு வரு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து. அதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷனில் என்ன செலெக்ஷன் ப்ராசஸோ அதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படி மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் நேற்று வந்து பார்த்தோன்னா ரேஷியோ இன்க்ரீஸ் பண்ணுறது, ஓகேங்களா. அதாவது ப்ரிலிமினரியில் அந்த ஒன் ஈஸ்ட் டென் அப்படிங்கிற ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து கேள்வி கேட்ட மாதிரியும் அவங்க பதில் வந்து இல்லை, ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷனில் என்ன ரேஷியோ சொல்லியிருக்கோமோ அதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படி மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரீசெண்டாக வந்து இப்போ கடைசியாக இந்த கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாமில் தமிழ் மொழித்தாளில் வினாக்கள் எதன் அடிப்படையில் கேட்கப்பட்டன, இந்த கேள்வி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து இருந்துச்சு, ஓகேங்களா. ஏன்னா தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து எதனுடைய அடிப்படையில் வந்து கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க, அதாவது கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்ததுனாலையும் அதே மாதிரி new book, old book, old சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ் இங்கேருந்துலாம் ரொம்ப கேட்டிருந்ததுனால ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டதுக்கான கேள்விக்கு அவங்க பதில் வந்து பார்த்தோன்னா ஆஸ் பர் சிலபஸ், அதாவது பாடத்திட்டத்தின்படி சிலபஸில் என்ன நாங்கள் பாடத்திட்டம் வச்சுருக்கோமோ அதன்படி தான் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இங்கே என்னென்னா, இங்கே என்ன பிரச்சனைனா சிலபஸ் படி கேட்டது அப்படிங்கிறது கூட ஓகே தான். பட் அந்த கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஆங்கில வினாத்தாளும், அதாவது ஆங்கிலம் வினாத்தாள் மீன்ஸ் என்னென்னா இந்த ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷும் ஜென்ரல் தமிழும் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸோட லெவல் வந்து ரொம்ப இது வந்து கொஞ்சம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ ஆங்கில வினாத்தாள் வந்து தமிழ் வினாத்தாளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா. பட் அவங்களும் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் வந்து கஷ்டப்பட்டு படித்து தான் அந்த மார்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் என்னென்னா இதோட இதை கம்பேர் பண்ணும்போது ஆங்கில வினாத்தாளுங்கிறது ரொம்ப ஈஸி தான், ஓகேங்களா. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த சிலபஸ் படி படிக்கும்போது இப்போ பாரதியார்னு வச்சுங்களேன், நியூ புக்கு படிக்கணும், ஓல்டு புக்லேயும் படிக்கணும், ஓல்டு லெவன்த் டுவெல்த்துலேயும் படிக்கணும், சிறப்பு தமிழ்லையும் படிக்கணும், அதே மாதிரி ஓல்டு சிறப்பு தமிழ்லையும் படிக்கணும். ஸோ இவ்வளவும் வந்து எல்லா இடத்துலையுமே சேர்ந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்கேஸ் வந்து அவங்க ஒரு நியூ புக்கு பேஸ் பண்ணி கேள்வி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆஸ் பர் சிலபஸ் படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க, நம்ம அதை போய் கேட்கக்கூடாது. இருந்தாலும் நியூ புக்கில் இருந்து மட்டும் கேள்வி கேட்டிருந்தா கூட கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா போக போக ரொம்ப பாடங்கள் வந்து அதிகமாக ஏன்னா ஜிகேவும் இதில் படிக்கணும் அவங்க. ஸோ இவ்வளவும் இருக்கிறதுனால தான் அந்த ஒரு கொந்தளிப்புங்கிறது மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதனால் வந்து லாஸ்ட் சண்டே வந்து ட்விட்டரில் கூட வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க, பசங்க எல்லாமே ட்ரெண்ட் பண்ணாங்க. பட் எதிர்ச்சியாக அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ட்ரெண்டிங் ஆகலை, ஓகேங்களா. அதில் வந்து ரெண்டு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து துணை முதலமைச்சராக வந்து பதவி ஏற்றதுனால, ஒருத்தர் புதுசாக பதவி ஏற்றிருக்கறனால, ஸோ அதனால் வந்து இவங்களோட ட்ரெண்டிங் வந்து வராமல் போயிடுச்சு. இன்னொன்று ஹேஷ்டேக்கில் ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு. ஸோ இது எல்லாமே வந்து இது பண்ணி நிவர்த்தி பண்ணி திரும்பவும் அகைன் வந்து இன்றைக்கி வந்து மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தமிழ் மாணவர்கள் ட்விட்டரில் வந்து அவங்களுடைய போராட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு கடைசி ஆயுதமாக இந்த இன்றைக்கி வந்து ட்விட்டரில் வந்து அவங்க கையில் எடுத்திருக்காங்க. ஸோ தமிழ் மாணவர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க போராடுறது இன்றைக்கான போராட்டத்துக்காக மட்டும் கிடையாது, ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமான ஒரு போராட்டமாக இன்றைக்கி அந்த ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து அவங்களுடைய கோரிக்கைகள், ஓகேங்களா. ஸோ இது வந்து குரூப் டூ நார்மலைசேஷன் அப்படிங்கிறது மட்டும் கோரிக்கைகள் கிடையாது, எல்லா விதமான கோரிக்கைகளுக்கும் இது வந்து இந்த கோரிக்கையில் கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிங்கிறது எல்லா விதமான கோரிக்கைக்கும் ஒரு தொடக்கமாக இருக்கும், ஓகேங்களா. அதுக்கு ஒரு தீர்வாகவும் அது அமையும் அப்படிங்கிறதுல மாணவர்கள் வந்து அதிகமாக நம்புகிறாங்க. ஸோ அதனால் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டிஎன்பிஎஸ்சியில் இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக, அதாவது தமிழுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக ட்விட்டர் தளத்தில் ரெண்டாம் தேதி, அதாவது இன்றைக்கி, ஓகேங்களா, அக்டோபர் ரெண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் ட்ரெண்டு செய்ய உள்ளோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டேக் வந்து பார்த்தோன்னா hashtag justice for Tamil in T N P S C, ஓகேங்களா. ஸோ ஜஸ்டிஸ் ஃபார் ஃபோருங்கிறது வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல ஃபாருங்கிறது தான் மீனிங், ஓகேங்களா. ட்விட்டரில் வரும்போது அப்படி தான் வரும். ஸோ இந்த ஹேஷ்டேக்கில் ட்ரெண்ட் பண்ண போகிறாங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுங்க. உங்களுடைய ஒரு சின்ன ஒரு ட்விட்டு தான் வந்து பார்த்தோன்னா அது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்களுடைய முயற்சி வந்து கடைசி வரையும் கொடுக்குறாங்க. ஸோ இது அவங்களுக்காக மட்டும் கொடுக்கல, ஒட்டு மொத்தமாக தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கான ஒரு குரலாகவும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கொடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், கொடுத்து ஆகணும், ஓகேங்களா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்விட்டரில் சின்னதாக ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி, எப்படின்னு கூட நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், வீடியோ ஓப்பன் பண்ணி இன்றைக்கி உங்களுடைய ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி ஞாயிற்றுக்கிழமை பண்ணாங்க, பட் அது எதிர்ச்சியாக வந்து அது ட்ரெண்ட் ஆகலை. பட் இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகணுங்கிறதுல ஒரு பெரும் முயற்சியாக இருக்காங்க. இவ்வளவும் தாண்டி, ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் அதையும் தாண்டி அவங்க ஒரு முயற்சியாக இது பண்ணி ஒரு ட்ரெண்ட் ஆச்சுன்னா தான் இது நியூஸ் சேனலுக்கு போகும், ஆப்போசிட் பார்ட்டிஸ் வந்து இதை பற்றி பேசுவாங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு இது போய் சேரும், கவர்மெண்ட் அங்கேருந்து வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால அதை நோக்கி போயிட்டுருக்காங்க. உங்களோட ஒரு கடமையும் இதில் நீங்கள் செஞ்சுருங்க. மாணவர்களாகிய நீங்கள் தான் இதில் வந்து உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யணும். இதில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. பாதிக்கப்பட்டு இல்லைனாலுமே சரி, ஃப்யூச்சரில் நீங்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யணும். சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நாள் நல்லா தான் அமையும். வாழ்த்துக்கள். ஓகேங்களா? KRISHOBA ACADEMY-லேருந்து உங்கள் கிருஷ்ணன். Thank you.